நாங்கள் இந்த நிதியத்தில் லொரி சங்கத்துக்கூடாக இந்த சேவையை ஆரம்பிக்கல வந்து அது ஒரு பாதுகாப்பு நிதியாக தான் நாங்கள் ஒரு ஒவ்வொரு தரம் வந்து ஐயாயிரம் அப்படி கட்டி தான் அதில் செய்கிறோம்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நிதி நாங்கள் கேட்கலையே சொன்னது வந்து நீங்கள் சேவையிலிருந்து எப்போ இட விலக விரும்புகிறீர்களோ அப்போ வந்து எங்கள்கிட்ட தெரிய தெரியப்படுத்தி அந்த பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கமைய நேற்று பொதுச்சபையில் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கீங்கன்னா தாங்க அதில் விலக விரும்புகிறாக்கள் வந்து எங்கள்கிட்ட சொல்லி அந்த பணத்தை திருப்பி எடுக்கிறது. அப்போ அதை தான் நேற்று நான் அறிவித்தது. உடனடியாக நீங்கள் யார் யார் விலக விரும்புகிறீங்களோ அவ்வளோ லிஸ்ட்டே இருந்தாங்க, அதுக்குரிய பணத்தை செலுத்தலாம்னு சொல்லி. இப்போ அந்த கோரிக்கைக்கு அமைய இன்றைய நான் வந்து உறுதிமொழி அளித்து கடிதம் கொடுத்துருக்கேன். அப்போ அது வார மாதத்திலிருந்து இவியல் அந்த கோரிக்கை விடுறார்கள் அவ்வளோவே இருக்கும். முழு பேருமாக இருந்தாலும் சரி, பட்டியல் அனுப்ப அனுப்ப நாங்கள் வந்து அந்த பணத்தை வார மாதத்திலேருந்து கொடுத்துக்கொள்வோம்.